ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்ட பரம்பரை, நாங்களெல்லாம் ஆண்ட பரம்பரை. ஆண்ட பரம்பரை என்றால் ஒருவர் படித்து ஒரு ஜட்ஜியாக இருந்தால் அவர் அறிவுபூர்வமாக ஜட்ஜியாக மாறார். அதனால் அவர் அரசருக்கு ஒப்பானவர், ஆண்ட பரம்பரை. ஒருவன் உடல் பலத்தால் ராஜாவாக மாறுவான், அது உடல் பலத்தால் ஆண்ட பரம்பரை. இந்த ராஜாவுக்கே நாலு புள்ள பிறக்கும், இந்த ஜட்ஜிக்கே நாலு புள்ள பிறக்கும். இது எல்லாமே அறிவாளியாக்களாக தான் இருக்குதா? எத்தனை பேர் குடிகாரனாக இருக்கிறான், பொறுக்கியாக இருக்கிறான், கந்து வட்டி கொடுக்குறவனாக இருக்கான், அடுத்த பொண்ணு கெடுக்கிறவனாக இருக்கான். அவன் புள்ள தப்பு பண்ணாலும் இந்த அரசன் தப்பிக்க வைக்கிறான். இதுதானங்க உலகம். அப்போ ஆண்ட பரம்பரைங்கிறது எப்படி சொல்ல முடியும்? வேதம் சொல்லுது, நான் நெல்லிக்காயை கடித்தால், அதாவது எனக்கு நாலு பொண்டாட்டி இருக்கலாம், அந்த புறம் இருக்கலாம், இந்த உடல் பலத்தால் ஆட்சி செய்திருக்கலாம். அந்த புறம் வச்சுக்கிட்டு நாலு பொண்டாட்டி வச்சு ஆட்சி பண்ணியிருக்கலாம். அந்த நாலு பொண்டாட்டிங்களுக்கு 40 பிள்ளைங்க பிறந்திருக்கலாம். நான் நெல்லிக்காய் கடித்தா எனக்கு புளிக்குமா, என் பிள்ளைங்களுக்கு புளிக்குமா, நாலு பொண்டாட்டிக்கு புளிக்குமானா யாருக்கும் புளிக்காது, எனக்கு தான் புளிக்கும். அதே போல தான் வேதம் சொல்லுகிறது. தேவன் சொல்றாரு, நான் என் மகனே என்று உன்னை அழைத்தேன். ஆமாம், கடவுள் நம்மளை மகனாக அழைச்சிருக்காரு, நம்மளை அவர் சாயலாகவும் உருவாக்கியிருக்காரு. அப்போ எல்லாருக்குமே அறிவு வரும்போது, ஞானம் வரும்போது அவங்க வேதத்தை தேடுவாங்க. இப்போ ஒரு மனுஷன் பிறந்திருக்கான், வளர்ந்துருக்கிறான், அவன் ஞானவானுன்னு வீட்டுக்குள்ளேயே இருப்பானா? ஞானவான் வந்து எல்லார்ட்டையும் பழகுவான். நாலு நல்லவனும் இருப்பான், நாலு கெட்டவனும் இருப்பான், எல்லார்ட்டையும் பழகுவான். இப்போ ஒரு சிறு தொழில் பண்ணுறான், அவன் அந்த சிறு தொழிலை தின்னும்போது நான் ஒன்லி நல்லவர்கள்ட்ட மட்டும்தான் செய்வேன்னு சொல்ல முடியுமா? கெட்டவன் கூட வருவான். கெட்டவன் ஒரு ஆண்ட பரம்பரையாக இருக்கலாம். அவன் வீட்டுக்கு அவன் தொழிலுக்கு போவான். அப்போ அங்கே இருக்கிற ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள் எல்லாம் இந்த பையனை பற்றி விசாரிப்பாங்க. இவங்ககிட்ட தண்ணி பழக்கம் இருக்காது, தம்மு பழக்கம் இருக்காது, தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிவான், நல்லா உழைக்கிறான், நல்லா உடலும் வச்சுருக்கிறான், ஆசீர்வாதமாக இருப்பான். இந்த மாதிரி ஒரு பையன் வேணும்னா அவங்க ஆண்ட பரம்பரையில் 500 பவுன் நகை தருவியா, 1000 பவுன் நகை தரியாருமா? அவன் குடிகார பையனாக இருப்பான், கொலைகாரனாக கூட இருப்பான். நேச்சுரல், நான் சொல்லலை, உண்மை சொல்லுது. அப்போ இந்த பையன் மீது ஈரமான பூமி நிலத்துக்கு முள்ளு செடியை வச்சாலும் முளைக்கும், வாழை மரத்தை வச்சாலும் முளைக்கும், தென்னை மரத்தை வச்சாலும் முளைக்கும். அப்போ பெண்கள் வந்து ஒரு பூமி அவங்க ஈரமாக இருக்கும்போது ஒரு நல்லவனை பார்த்தோன்னா ஆசை வருது. அங்கே தாங்க வேதம் சொல்லுது. அதாவது ஒரு ஸ்திரீயானவள் எல்லா பாவத்தையும் செய்துவிட்டு தன் வாயை துடைத்து விடுவாள், நான் ஒரு பாவமும் செய்ததில்லை என்று. அடுத்தவன் மனைவியை பின்னாடி போகிறவன் கொலை செய்யப்படக்கடவுதுன்னு வேதங்களே சொல்லுது. மதுவுக்கு பின்னாடி போகிறது மகா தப்பு என்று வேதமே சொல்லுகிறது. வேதம் மதுவையும் வெறுக்குது, பெண்கள் போக முடியாமல் வெறுக்குது. அந்நிய இடங்களை நீ நாடுவது ஏன் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ இதை அறியாமல் போகிறது வந்து நம்மளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இதில் ஆண்ட பரம்பரை ஆளாத பரம்பரைலாம் இல்லை. அறிவு தேவனால் வருவது, ஆதிக்கமும் தேவனால் வருவது. அல்லேலூயா, ஆமேன்.